கிருஷ்ணகிரி அருகே நிலப்பிரச்சினை காரணமாக சொந்த சித்தப்பாவை பெட்ரோல் ஊற்றி தீ வைத்த மகன் எழுபது சதவீத காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதி. சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே உள்ள சந்தாபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐம்பத்தி ஐந்து வயதான சின்னவன். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த அவரது அண்ணன் மகன் இருபத்தி ஆறு வயதான செந்தில் என்பவருக்கும் இடையே கடந்த சில வருடங்களாக நிலப்பிரச்சினை இருந்து வந்துள்ளது. செந்தில் தனது நிலத்திற்கு சின்னவன் நிலம் வழியாக செல்ல வேண்டிய சூழல் இருந்ததால் தனது நிலத்தின் வழியாக வரக்கூடாது, வேறு பாதையில் செல்ல வேண்டும் என சின்னவன் அவ்வப்போது செந்திலிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி செந்தில் தனது டிராக்டர் வாகனத்தில் விவசாய நிலத்திற்கு நெல் எடுக்க செல்லும் போது தங்கள் வழிப்பாதையில் செல்லக்கூடாது என கூறி சின்னவன் மற்றும் அவரின் குடும்பத்தினர் செந்திலிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் இரு குடும்பங்களுக்கிடையே கைகலப்பாக மாறியுள்ளது. இது தொடர்பாக செந்திலின் தாய் ராணி கொடுத்த புகாரின் பேரில் காவேரிப்பட்டினம் காவல் நிலையத்தில் சின்னவன் உட்பட அவரது குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கு பதிவு செய்யப்பட்டவுடன் நான்கு பேரும் தலைமறைவாகினர். இந்நிலையில் இன்று காவேரிப்பட்டினத்தில் உள்ள தனது மாட்டு தீவன கடையில் அமர்ந்திருந்த சின்னவனை பார்த்த செந்தில் தனது கையில் வைத்திருந்த பெட்ரோல் கேனிலிருந்து பெட்ரோலை சின்னவன் மீது ஊற்றி பற்ற வைத்துள்ளார். இதில் முழுவதுமாக தீப்பற்றி எரிந்த சின்னவனை அருகில் இருந்தவர்கள் தீயை அணைத்து அவரை மீட்டு தனியார் வாகனம் மூலம் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்து சென்றுள்ளனர். இந்த தீ விபத்தில் சுமார் எழுபது சதவீத தீ காயங்களுடன் சின்னவன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நிலத்திற்கு செல்லும் வழி பிரச்சினை தொடர்பாக தனது சொந்த சித்தப்பாவை பெட்ரோல் ஊற்றி எரித்த சம்பவம் காவேரிப்பட்டினம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.